மனநிலை மாற்றம். நீங்கள் எப்போது ஒன்றைப் பற்றி கவலைப்படுவதை விடுகிறீர்களோ, அப்போதுதான் உங்களுக்கான அருள், ரிஸ்க், அல்லாஹ்வின் உதவி உங்களைத் தேடி வரும். உண்மையான மாற்றம், விடுங்கள். அது உங்களைக் கண்டுபிடிக்கும். நான் பலருடைய வாழ்க்கையை பார்த்திருக்கிறேன். நான் எப்போதெல்லாம் ஒரு விஷயத்திற்காக முயற்சி செய்வதை விட்டுவிடுகிறேனோ, அப்போதெல்லாம் அது தானாகவே முடிந்து விடுகிறது என்று சொல்கிறார்கள். அவர்களில் பெரும்பாலானோருக்கு ஒரு பொதுவான அம்சம் இருக்கிறது. அவர்கள் எதை விரும்பினார்களோ அதை ஓடிப்பிடிக்க முயற்சி செய்யவில்லை, அவர்கள் அதை விட்டுவிட்டார்கள். அதன் பிறகு அதுவே அவர்களைத் தேடி ஓடி வந்தது. இதுவே இஸ்லாமின் அடிப்படை இஸ்திஸ்லாம், சரணாகதி. இஸ்லாம் என்ற சொல்லின் அடிப்படை பொருள் சரணாகதி அடைதல், விடுதல், நம்புதல் ஆகும். நாம் ஏன் மிகவும் சிரமப்படுகிறோம் என்றால், நாம் நம்முடைய சூழ்நிலைகளை நாமே கட்டுப்படுத்த முயற்சிக்கிறோம். நமது எதிர்காலத்தை திணிக்க முயற்சிக்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், அல்லாஹ் உங்களுக்கான நற்செயல்களையும் நல்ல சூழ்நிலைகளையும் நன்மைகளையும் ஏற்கனவே எழுதி வைத்திருக்கிறான். நீங்கள் ஏதோ ஒன்றை விரும்பினால் அது உங்களுக்காகவே எழுதப்பட்டுள்ளது. இதற்கு ஒரு எளிய எடுத்துக்காட்டு. தண்ணீர் இருப்பதால்தான் உங்களுக்கு தாகம் வருகிறது. உணவு இருப்பதால்தான் பசி வருகிறது. சந்ததி இருப்பதால்தான் உழைக்க வேண்டும் என்ற ஆசை வருகிறது. அதேபோல் உங்கள் மனதில் ஒரு நல்ல ஆசை தோன்றியிருக்கிறதெனில் அது உங்களுக்காகவே அல்லாஹ்வால் எழுதப்பட்டதாகும். தவறான ஆசைகள் பொறாமை, கொலை, தீமை போன்றவை. ஆனால் தவறான ஆசைகள் பொறாமை, கொலை, தீமை முதலியவை அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து வந்தவை அல்ல, அவை உள்ளத்தின் நோய்கள். அவை ஷைத்தானின் குரல்களாகும். ஆனால் நன்மை, வளம், செல்வம், குடும்பம், மகிழ்ச்சி போன்ற ஆசைகள் இவை அழகானவை. அல்லாஹ் சொர்க்கத்திலே கூட இவைகளை நமக்குக் கொடுக்கப் போகிறான். வெறும் முயற்சி மட்டும் போதாது, மனநிலை முக்கியம். நீங்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் உள்ளுக்குள் பயம், குறைவு, மன அழுத்தம் போன்றவை இருந்தால் அந்த முயற்சியால் முழு பலன் கிடைக்காது. அதனால்தான் பல ஆய்வுகள் கூறுகின்றன, பயமும் அழுத்தமும் நாம் காரியங்களை செய்யும் திறனை 13 IQ புள்ளிகள் வரை குறைக்கும். அதனால்தான் உங்கள் முயற்சியே பலனளிக்காமல் போகிறது. நீங்கள் நீரின் எதிர் திசையில் துடுப்பு போடுவது போலாகும். நீங்கள் துடுப்படிக்க வேண்டியதில்லை.
நீங்கள் பறக்க வேண்டும். ஒரு பறவை காலையில் பசியோடு வெளியே கிளம்புகிறது. ஆனால் மாலைக்குள் வயிறு நிறைய திரும்புகிறது. அது ஓடவில்லை, அலைந்து திரிகிறது, ஆனால் எதையாவது பிடித்து பிடுங்கிக் கொண்டு வர முயற்சிக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் அல்லாஹ்வை உண்மையாக நம்பினால் பறவைகளைப் போல் காலையில் பசியுடன் சென்று மாலையில் நிறைவுடன் திரும்புவீர்கள். உலகமே உங்களுக்கு பாடம் சொல்லுகிறது. ஒரு இறகை நீங்கள் திடீரென பிடிக்க முயற்சி செய்தால் அது பறந்து போகும். ஆனால் கையை தாழ்த்தி அது விழும் இடத்தில் வைத்தால் அது உங்களிடம் வந்து விழும். ஒரு ஈ ஜன்னலுக்கு அருகில் திறந்திருக்கும் வழியை பார்க்காமல் கண்ணாடித் தகட்டில் மட்டுமே தலையை அடித்துக் கொண்டிருக்கும். இதுதான் மனிதர்களின் நிலை. நமக்கு திறந்த பாதை இருக்கிறது. ஆனால் நாமோ வலுக்கட்டாயமாக அடைக்கப்பட்ட பாதையில் தலையை அடித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் கைகளை கூட்டிப் பிடித்தால் நீரையும் தாங்க முடியாது. ஆனால் கைகளை தளர்த்தி நீரில் வைத்தால் நீங்கள் தண்ணீரை பிடிக்க முடியும். அல்லாஹ்வின் அருளும் ரிஸ்கும் அப்படித்தான். அது தளர்ந்த நம்பிக்கையுள்ள உள்ளத்திற்கே வருகிறது. மனிதனை அல்லாஹ் சோதிப்பது ஏன்? நீங்கள் பயப்படும்போது, கவலைப்படும்போது, துன்பத்தில் இருக்கும்போது அது தவறு இல்லை. இது மனித இயல்பு. நபிகளே பயந்தார்கள், அவர்கள் சோகத்திலும் இருந்தார்கள். அதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? பயத்திலிருந்து அல்லாஹ் இருக்கிறான் என்று உணர்கிறோம். சோகத்திலிருந்து அவன் நம்முடன் இருக்கிறான் என்று அறிகிறோம். தவறுகளிலிருந்து நாம் அவனிடம் திரும்ப வேண்டும் என்று உணர்த்தப்படுகிறோம். உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டது உங்களைத் தேடி வரும். இமாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உன்னை தவறவிட்டது உனக்காகவே அல்ல, உன்னிடம் வந்தது உன்னை தவறவிடவே முடியாது. உனக்கானது உன்னை கண்டுபிடித்தே தீரும். முயற்சி செய்வதை விட நிலை மாறுவதே உண்மையான புத்திசாலித்தனம். முதலில் உங்கள் உள்ளத்தை நிறைவு, நன்றி, நம்பிக்கை, சரணாகதி போன்ற நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்குப் பிறகு செயல்படுங்கள். முதலில் செயலல்ல, முதலில் உங்கள் மனநிலைதான். Let go. விடுவதின் 5 படிகள். எல். லுக் இன்வர்ட், உள்ளே நோக்குதல். உள்ளே ஆழ்ந்து பாருங்கள். உங்களுக்குள் மறைந்திருக்கும் பயம் என்ன? உங்களை இறுகப் பற்றிக் கொண்டிருக்கும் பற்றுதல் என்ன என்பதை உணர்ந்து அவற்றை கவனத்துடன் ஆராயுங்கள்.
இ. எக்ஸ்பிரஸ் கிராட்டிடியூட், நன்றி பாராட்டுதல். நன்றியுணர்வுடன் இருங்கள். நீங்கள் உயிர்ப்புடன் இருக்க காரணமான உங்கள் மூச்சுக்கு கூட நன்றி கூறினால் போதுமானது. நன்றி உணர்வு உள்ளத்தில் நிறையும் போதே இறைவனின் அருள், ரிஸ்க் பெருகத் தொடங்கும். டி. ட்ரஸ்ட் அல்லாஹ், இறைவன் மீது நம்பிக்கை வைத்தல். இறைவன் மீதே முழு நம்பிக்கை வையுங்கள். ஹஸ்பியல்லாஹு வ நிஃபல் வக்கீல், அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், அவன் மிகச்சிறந்த பாதுகாவலன் என்ற இந்த உறுதிமொழியைத்தான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் 7 முறை ஓதினார்கள். ஜி. கிவ், கொடுத்தல். உங்களால் இயன்றதைக் கொடுங்கள். அது ஒரு ரூபாய் தொகையாக இருந்தாலும் சரி, ஒரு புன்னகை மட்டுமே அளித்தாலும் போதுமானது. உண்மையாக கொடுக்கும் மனப்பான்மை கொண்டவனே உள்ளத்தில் நிறைவுள்ளவன் ஆவான். ஓ. ஓபன் அப், உலகிற்கு திறந்திருத்தல். உலகிற்கு உங்களை திறந்து காட்டுங்கள். இறைவன் உங்களுக்காக விதித்துள்ள நன்மையை உணர்ந்து உறுதியோடும் நிம்மதியோடும் உங்கள் வாழ்க்கை பாதையில் செல்லுங்கள். அவ்வாறு நீங்கள் செயல்படும்போது உலகமே உங்கள் பக்கம் திரும்புவதைக் காண்பீர்கள். 3 வினாடி சோதனை. உங்களால் விட்டுவிட, let go முடிந்ததா? உங்களுக்குள்ளேயே இந்த கேள்வியைக் கேட்டுப் பாருங்கள். நான் ஆசைப்பட்ட அந்த விஷயம் எனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் நான் இப்போதும் அல்லாஹ்வை, இறைவனை நம்புவேனா? இந்த கேள்வியைக் கேட்டதும் உங்கள் இதயம் திடுக்கிடுகிறதா? அல்லது உங்கள் உள்ளம் தயக்கம் காட்டுகிறதா? அப்படியானால் நீங்கள் அந்த கட்டுப்பாட்டை அல்லது ஆசையை இன்னும் முழுமையாக விட்டுவிடவில்லை. ஆனால் கவலை வேண்டாம், இது ஒரு தவறான நிலை அல்ல. உங்கள் நம்பிக்கையை சரிசெய்து இன்னும் ஆழப்படுத்திக் கொள்ள உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எளிய முடிவு: விடுங்கள், சரணடையுங்கள், நன்றி செலுத்துங்கள், நம்புங்கள், உள்ளத்தை திறவுங்கள். அப்புறம் நீங்கள் ஓட வேண்டியதில்லை. அல்லாவின் அருள்தான் உங்களைக் கண்டுபிடித்து வரும்.